ஹாய் மக்களே, மட்டக்களப்புலேருந்து உங்கள் நந்து பேசுகிறேன். எங்கள் ஊரில் செம மழைங்க. இங்கே பாருங்கள் வெள்ளத்தை. செம மழைப்பா. இங்கே பாருங்க. ஓ, பாருங்க வெள்ளத்தை. இதுதான் எங்கள் ஊரின் நிலைமை. செம வெள்ளம் பாருங்க மக்களே. போட்ட பயிரெல்லாம் வெள்ளம் பிடிச்சி. நாட்டெல்லாம் வெள்ளம். இங்கே பாருங்க, அடிச்சு வருது வெள்ளம். உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்க மக்களே. உங்கள் ஊரில் செம வெள்ளம். செம வெள்ளமாக இருக்குது, கூதலாக வேற இருக்குது. மழையில நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். போட்ட நாட்டெல்லாம் செமையாக வெள்ளமாக போயிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கே நாற்று வயலெல்லாம் வெள்ளம் பிடிச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. மழைக்காடு, இடமே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க வெள்ளத்தை, வயல் பூரா மூடி. உங்கள் ஊரில் எப்படின்னு தெரில. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வெளியில தான் மழையில நினைச்சு தான் உதவிதே கூட பிடிச்சிருக்கேன். ஆனால் மழை விடுதுல விட மாதிரி இல்லை, சாரல் அடிக்குது. உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம மழை. இங்கே நாட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்களோட தோட்டமெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்க எங்கள் தோட்டத்தை, தோட்டமெல்லாம் மழை, வெள்ளம் வெள்ளம். இது எங்களோட வீடு. இங்கே பாருங்க வெள்ளத்தை, வீட்டுள்ளுக்கு வரப்போகுது வெள்ளம். போட்ட நாற்று எல்லாம் வெள்ளம் பிடிச்சி வீட்டுள்ளுக்கு வரப்போகுது. இங்கே பாருங்க வெள்ளத்தை, கிணறெல்லாம் நிரம்பி. தண்ணி கூட எடுக்கிற கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளே தான் வரணும். இங்கே பாருங்க, கிணறு ஃபுல்லாக நிறைஞ்சி. வெள்ளத்தை பாருங்க மக்களே. மட்டக்களப்பு மாவட்டம் ஃபுல்லாக மழை தான் நினைக்கிறேன். எங்கள் ஊரில் செம மழை. வீட்டுள்ளுக்கெல்லாம் மழை வாரம் வெள்ளம் வாரமாக இருக்குது. என்ன செய்கிறதுன்னு தெரில. சின்ன பவாலாம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, வெள்ளம் வரப்போகுது, வீட்டுள்ளுக்கு வரப்போகுது.
பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. போட்ட நாற்று எல்லாமே வீணாக போச்சு. கத்தரி செடியெல்லாம் மூழ்கிருச்சு. உங்களை வெண்டி செடி மூழ்கிருச்சு. எல்லாம் மூழ்கி என்ன செய்கிறதுன்னு தெரில.